பாமக எங்களுக்கு அழைத்து விடுக்கவில்லை ஒரு இடத்திலே ஒரு பெட்ரோல் பங்கிலே ஒரு பாமக தம்பி எங்களை பார்த்தார் மரியாதை நிமித்தம் அதை எங்களிடத்திலே ஒப்படைத்தார் அவ்வளவுதான் அது பாமக விடுத்த அழைப்பு அல்ல அவர்களின் இருப்பே தெரியாத அளவுக்கு அவர்களை சிதைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலும் பாஜகவோடு கூட்டணி சேர்கிற கட்சிகள் இதனை படிப்படியாக எடுத்துக்கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள் குறிப்பாக அதிமுக கட்சியின் சார்பில் பக்ஸ் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி மதச்சார்பின்மை காப்போம் என முழங்குகிற பேரணி ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நடைபெற உள்ளது மதச்சார்பின்மைக்கு மிக பெரும் தீங்கு சூழ்ந்துள்ளது அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடுகளுடன் முதன்மையானது மதச்சார்பின்மை செக்குலரிசம் பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து திட்டமிட்டு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது அதிலே ஒன்றுதான் வக்கு திருத்த சட்டம் என்பதாகும் இது முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரானது என்பதை விட அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதுதான் உள்ளீடான பொருளாகும் ஆகவே மதச்சார்பின்மையை காப்போம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளுக்கும் அறைகூவல் விடுத்தது மதம் மக்களுக்கானது அரசுக்கானது அல்ல என்று அழுத்தமாக பதிவு செய்யக்கூடிய ஒரு பேரணி திருச்சிராப்பள்ளியில் ஜூன் பதினான்காம் தேதி நடைபெற உள்ளது இரு காலகால இடைவெளியே உள்ளது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி ஜனநாயகத்தின் மீதும் மதச்சார்பின்மையின் மீதும் நம்பிக்கையுள்ள அனைவரும் பங்கேற்க வேண்டிய ஒரு மகத்தான மக்கள் களம் அதில்

மேற்கு வங்கத்திலே துர்கா காளி என்கிற அவதாரம் இன்னும் மத்திய இந்திய பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி என்கிற பெயரில் விநாயகர் அவதாரம் தமிழ்நாட்டில் முருகர் அவதாரம் இருக்கிறார்கள் வட இந்திய மாநிலங்களில் அல்லது பிற மாநிலங்களில் மதவாத மாய்மால அரசியலுக்கு மக்களை பலி கொடுத்ததை போல தமிழ்நாட்டில் முருகனின் பெயரால் அவர்கள் அரங்கேற்ற விரும்புகிற மதவாத மாய்மாடு அரசியல் எடுபடாது தமிழ்நாட்டு மக்களும் ஏமாற மாட்டார்கள் தமிழ் மக்களின் ஆதி கடவுள் முருகனும் ஏமாற மாட்டார் ஆகவே இங்கு அவர்களின் ஜம்பம் பலிக்காது என்பதை மறுபடியும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு அழைப்பு செய்தி பாமக எங்களுக்கு அழைப்பு கொடுக்கவில்லை ஒரு இடத்திலே ஒரு பெட்ரோல் பங்கிலே ஒரு பாமக தம்பி எங்களை பார்த்தார் மரியாதை நிமித்தம் அதை எங்களிடத்திலே ஒப்படைத்தார் அவ்வளவுதான் அது பாமக விடுத்த அழைப்பு வந்தார் மீண்டும் மீண்டும் தவறாக உடனடியில் பதிவாகிறது பாராட்டி முதல்ல இந்தியாவிலேயே தமிழக முதல்வர் வந்து அதுக்கு பேரணி நடத்தி பாராட்டுகளாக எடுத்தார்கள் திமுக மாநாட்டில் அதுக்கு தீர்மானம் நிறைவேற்றல சாப்பாடு பாராட்டி இது குறித்து வெளிப்படையாக பாராட்டி இருக்கிறார் ஆதரித்திருக்கிறார் அதற்காக அவரே ஒரு யாத்திரையும் பேரணியும் நடத்தி இருக்கிறார் அதன் பிறகும் அதுலேயே அரசியல் முன்நோக்கத்தோடு விமர்சனங்களை முன்வைப்பது வியப்பாக இருக்கிறார் சார் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டம் முன் வச்சிருக்காரு மகாராஷ்டிரால நடந்தது வந்து ஒரு மேட்ச் ஃபிச்சிங் ஆஹ் தேர்தல் அதிகாரிலையும் அதே வரும் தமிழ்நாட்டுல இது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க சார் அது எப்படி சார் ராகுல் காந்தி அவர்களின் கணிப்பு சரியானது பாரதிய ஜனதா இவிஎம் என்கிற வாக்குப்பதிவு எந்திரங்களை வைத்துக்கொண்டு இங்கே சூதாட்டம் ஆடுகிறது அதனை இப்போது மக்கள் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள் ராகுல் காந்தியும் அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார் வாக்குப்பதிவு எந்திர முறையை எதிர்த்து இந்திய அளவில் அனைத்து தரப்பு மக்களும் போராட வேண்டிய ஒரு வரலாற்று கட்டாயம் கணிந்து வருவதாக நான் பார்க்கிறேன் தென்னிந்திய மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இதுபோன்ற நச்சு விளையாட்டை பாஜக நடத்த வாய்ப்பில்லை அவர்கள் அம்பலப்பட்டு போவார்கள் வட இந்திய மாநிலங்களில் பீகார் போன்ற மாநிலங்களில் அவர்களுக்கு மிக இலகுவாக வாய்ப்புகள் அமையலாம் தமிழ்நாட்டில் அப்படி செய்ய வாய்ப்பில்லை ஆனாலும் ராகுல் காந்தி எச்சரித்திருக்கிறார் நாம் எச்சரிக்கையாக இருக்கிறேன் இருக்கிறோம் தலைவர் என்கிற முறையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் தேர்வு சார் குறிப்பா தென் மாநிலங்கள் தென் மாவட்டங்களை மட்டுமே பாஜக வந்து குறி வச்சிட்டு இருக்காங்க முருகன் மாநாடு அமித்ஷா அவர்கள் இப்படி தென் மாவட்டங்களை மட்டும் பாஜக வைக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இல்லை அவங்க பகுதி பகுதியாக மாநிலங்களில் தம்முடைய செல்வாக்கை நிலைநாட்ட அரசியல் உத்திகளை வகுத்து செயல்பட்டு வருகிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்தையும் அப்படித்தான் ஒட்டுமொத்த மாநிலத்தையும் அவர்கள் களமாக மாற்றுவதில்லை படிப்படியாக பகுதி பகுதியாக இதுபோல காய்களை நகர்த்துவது அவர்களின் வாடிக்கை ஆரம்பத்திலிருந்தே தென் மாவட்டங்களை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் பொன்னார் தமிழிசை போன்றவர்கள் எல்லாம் மிக முக்கியமான பொறுப்புகளிலே அமரவிட்டார்கள் பிறகு மேற்கு மாவட்டங்களை குறிவைத்து காய்களை நகர்த்தினார்கள் அதன் தான் அண்ணாமலை எல்முருகன் போன்றவர்களை உயர்த்தி பிடித்தார்கள் இப்போது மீண்டும் நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக்கி மதுரையை மையமாக கொண்டு தென் மாவட்டங்களில் மத நம்பிக்கை உள்ள மக்களை கடவுள் நம்பிக்கை உள்ள மக்களை ஏய்த்து அவர்களை தங்கள் பக்கம் ஈர்க்க முயற்சிக்கிறார்கள் இது பல பத்தாண்டுகளாக நடந்து வருகிற முயற்சி அவர்களுடைய முயற்சி வெற்றி பெறவில்லை அமையும் என்பதை அமித்ஷா கூட்டணிகள் வந்து இறுதியாகும் அப்படி பாஜக கூட்டணிகளுக்கு போறக்கூடிய கட்சிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன சார் இதுவரையில் கூட்டணியில் இருந்த கட்சிகளைத்தான் பாஜக வந்திருக்கிறது அவர்களின் இருப்பே தெரியாத அளவுக்கு அவர்களை சிதைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலும் பாஜகிற கட்சிகள் இதனை படிப்பணையாக எடுத்துக்கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள் குறிப்பாக அதிமுக பாஜகவுக்கு என்று தனி வாக்கு வங்கி கிடையாது இன்னும் அவர்களால் அதை உருவாக்க முடியவில்லை அதிமுக தோல் மீது சவாரி செய்கிறார்கள் அவர்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்டு அது எங்கள் வாக்குகள் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதிமுக தம் வாக்கு வங்கியை பறிகொடுக்கப் போகிறது பாஜகவிடம் அப்படி பாஜகவிடம் பறிகொடுக்க போகிற இந்த வாக்கு வங்கியால் அதிமுக பலகீனப்படும் பாஜக வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறது ஆகவே பாஜக வலுப்பெறுவதால் முதலில் பாதிப்பு அதிமுகவுக்கு தான் என்பதை அதிமுக உணர வேண்டும் அந்த கட்சி தலைவர்கள் சார் அது அவங்களுக்கு